அப்பா அடிக்கடி காணாமல் போய்விடுவார். அம்மா, நான், என் மனைவி, அப்பா இந்த நால்வர் இருக்கும் வீட்டில் சற்றென்று ஒரு நபர் காணாமல் போவது உடனே தெரிந்துவிடும். அவர் எப்போதும் மூக்கு நிறைய போட்டுக்கொள்ளும் பட்டணம் பொடி வாசனை இருக்காது. தேய்ந்துவிடக்கூடாது என்று சுந்தரம் ஆஸ்பத்திரி வாசலில் இருக்கும் செருப்பு தொழிலாளிகளிடம் தனியாக ஆர்டர் செய்து வாங்கி போட்டுக்கொள்ளும் டயர் செருப்பு வாசலில் இருக்காது. தனக்கு இல்லாத வயிற்று வலியை இருப்பதாக எண்ணிக்கொண்டு அரை மணிக்கு ஒரு முறை போடும் ஊயையுமில்லாத வேதனை, போதையும் இல்லாத ஒருவித அமானுஷ்ய சப்தம் திடீரென்று கிளம்பாது. இவை போன்றவற்றை உணரத் தொடங்கிய பின்னர்தான் எங்களுக்கு அப்பா காணாமல் போனது தெரிய வரும். பொதுவாக அப்பா காலை வேளைகளில்தான் காணாமல் போவார். இரண்டு நபர்கள் பணிக்கு செல்லும் ஒரு வீட்டில் காலை நேரம் எத்தனை பரபரப்பாக இருக்கும் என்பதை சொல்ல வேண்டாம். அம்மா அத்தனைக்கும் மெய்யான சாட்சி. மேலும் அம்மாவின் உடல்நிலை முற்றிலும் பழுதுபட்ட நிலையில் இருந்ததால் அப்பா காணாமல் போயிருக்கும் சமாசாரமே எங்களுக்கு ஒரு மணி நேரம் சென்ற பின்னர்தான் உணர்வில் உரைக்கும். அப்பாவுக்கு தட்டுவை என்பார் அம்மா என் மனைவியிடம். அம்மா தனது இரு சிறுநீரகங்களிலும் பழுதாகி போகும் வரையில் தனக்கிருந்த உயர் இரத்த அழுத்தத்தையும் பொருட்படுத்தாமல் அப்பாவிற்கு சிற்றுண்டியும் உணவும் பரிமாறுவதை ஒரு கடமையாகவே செய்து வந்தார். காலையில் எழுந்து டிகாக்ஷன் இறக்கி அப்பாவிற்கு காபி கொடுப்பதிலிருந்து இரவு கரைசலாக மோர் சாதம் போடும் வரையிலும் அம்மாதான் எல்லாம் செய்து கொண்டிருப்பார். எட்டு மணிக்கு சாப்பாடு மேசையில் தட்டு வைக்க மறந்து அம்மா அடுத்த வீட்டு பெண்களின் பேச்சு சுவாரஸ்யத்தில் தன்னை மறந்திருந்தாலும் போதும், அப்பாவின் எதிர்வினை கடுமையாக இருக்கும். சமையலறையில் ஏதாவது ஒரு பொருளை விட்டு எறிவார். பற்களை நரநரவென்று கடித்து கூக்குரல் இடுவார். அம்மா வாசுகி மாதிரி பாதி பேச்சில் ஓடி வர வேண்டும். அம்மாவின் பாரி சரீரத்தில் அது முடியாது. எனவே அப்பாவின் எதிர்வினை நொடிக்கு நொடி சூடுபிடிக்கும். அம்மா அப்படி உத்தரவிட்ட பின்னர்தான் அப்பா காணாமல் போயிருப்பதே தெரிய வரும். நான் ஒரு மணி நேரம் அலுவலகத்திற்கு கால அவகாசம் கேட்டுக்கொண்டு அப்பாவை தேட கிளம்புவேன். அப்பாவின் அந்திமக்காலம் வயது எழுபத்தைந்தை தாண்டியிருந்தது.
முக்கால் செஞ்சுரி போட்டவர். அப்பாவிற்கு இரண்டு விஷயங்கள் தீவிரம். ஒன்று படிப்பு, இன்னொன்று நடை. படிப்பு என்றால் அப்படி ஒரு படிப்பாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் தனது கல்வியை முடித்தவர் என்பதால் அந்த காலத்திற்கு உண்டான கவித்துவமும் அழகியலும் கலந்த படிப்பு அவருடையது. அவர் ஆங்கில நிகழ்வுலகில் அவர் வேற்று கிரகவாசி என்றுதான் குறிப்பிட வேண்டும். நடைமுறை உலகிற்கும் அவருக்கும் தொடர்பே இல்லாதது போல இருக்கும். அவரது நடவடிக்கைகளில் சில நேரங்களில் நாங்கள் கண்டிராத அன்பை பொழிபவராகவும் பல நேரங்களில் மிகவும் தன்னலம் உடையவராகவும் தெரிவார். நாங்கள் குடியிருக்கும் பகுதியில் அவர் வயதிற்கு மில்டனையும் ஷெல்லியையும் பைரனையும் சிலாகிக்க ஆங்கில பேராசிரியர் ஒருவர் மட்டுமே இருக்கிறார். பண்டிதன் வேறு கலைஞன் வேறு என்று அப்பா அவரையும் மட்டும் தட்டுவார். அப்பாவை காணவில்லை என்றால் அந்த பேராசிரியர் வீட்டிற்கு ஓடுவோம். அங்குமில்லை என்றால் அவரது காலை நடைபழகும் வழித்தடங்களில் தேடுவோம். அப்பா சூரமங்கலத்திலிருந்து கிளம்பினார் என்றால் ஜங்ஷன் மேம்பாலத்தை கடந்து இரும்பாலை சாலையில் குறைந்தது ஐந்து கிலோமீட்டர் நடக்கக்கூடியவர். ஒருமுறை வழி தப்பி போய் ஒரு பால் பண்ணை வீட்டில் குழப்பமான முகத்துடன் கூடிய அப்பாவை கூட்டி வந்திருந்தேன். இந்த முறை அப்படி எதுவும் நிகழாமல் போகவே நான் வெறும் கையுடன் திரும்பி வந்தேன். என் மனைவி வங்கி கிளை ஒன்றில் காசாளர் என்பதால் விடுப்பு எடுக்க இயலாது என்று கூறி அலுவலகம் கிளம்பி போய்விட்டாள். துப்புரவு பணிப்பெண் கூடமாட அம்மாவிற்கு உதவி புரிந்து கொண்டிருந்தாள். அப்பா கிடைக்கவில்லை என்றேன். பொதுவாக பணிப்பெண் இருப்பதன் காரணமாக அம்மா என்னிடம் அதிகம் பேச்சு கொடுப்பதில்லை. அம்மாவை மெதுவாக அழைத்து வந்து அவள் சாப்பிடும் அளவு உணவை அவள் தட்டில் போட்டு கொடுத்தேன். சிறுநீரக பழுதடைந்து வந்தவள் என்பதால் புரதம் கூடாது, இத்தனை மில்லி லிட்டர் தண்ணீர் தான் குடிக்கலாம் என்ற உணவு கட்டுப்பாடு உண்டு. குறிப்பிட்ட இடங்களில் தேடி வந்ததை கூறிவிட்டு அலுவலகத்திற்கு நான் விடுப்பு சொன்னேன். அம்மாவிற்கு திருமணம் ஆனபோது வயது பதினெட்டு, அப்பாவிற்கு முப்பத்தி ஆறு. அப்பாவுடன் கூட பிறந்தவர்கள் மொத்தம் ஆறு பேர். அத்தனையும் அப்பாவின் சகோதரர்கள். ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் அவரவர் உத்தியோகத்தில் நிலை பெற்றுவிட அப்பா மட்டும் இலக்கியம், கவிதை என்று பொருளியல் உலகை கழுநழுவ விட்டுவிட்டார். பொருளில்லாருக்கு எப்போதுமே உலகம் இல்லை. அங்கே இங்கே என்று அரைகுறையாக வேலை பார்த்து ஓட்டி கொண்டு வந்தவர் இறுதியாக ஐயங்கார் நிறுவனத்தில் குமஸ்தா வேலையில் ஓட்டிக்கொண்ட போது வயது முப்பத்தைந்தை கடந்திருந்தது.
நாகர்கோயிலில் மாமா வீட்டில் வளர்ந்த அம்மாவின் வறுமை அப்பாவின் வயது இடைவெளிக்கு சமனாகியிருக்க வேண்டும். அம்மா இந்த அறுபது வயதிலும் அழகிதான். வாழ்வின் கொடூரம் அவளை தாக்கியிரா விட்டால் அம்மாவின் எம் எஸ் சுப்புலட்சுமியிடம் இருந்த கம்பீரமும் சோபையும் குடிகொண்டிருக்கும். அம்மா அத்தனை அழகு. அம்மா விவேகி. தனது அழகை குறித்து அவளுக்கு தன்னுணர்வு இருந்ததா என்று தெரியவில்லை. பதினெட்டு வயதில் தொடங்கிய அவளது வாழ்க்கை போராட்டம் இதோ இன்று வரையில் தொடர்கிறது. குறைவான சம்பாத்தியம், பொறுப்பில்லாமல் சீட்டாட்டத்தில் பணத்தை இழந்துவிட்டு வரும் கணவன், ஐந்து குழந்தைகள், இவை போதாதா ஒரு பெண்ணிற்கு பொழுதுக்கும் அல்லல் பட? அப்பா ஆண் என்பதால் அதற்குண்டான வீம்பு, பிடிவாதம், அகந்தை இன்னும் என்னவெல்லாம் உண்டோ அத்தனையும் அவரிடம் உள்ளன. தனது அத்தனை துயரிலும் அம்மா பிள்ளைகளை வளர்ப்பதில் ஆயிரம் தாய்களுக்கு சமமாக எங்களை வளர்த்தார் என்று தான் கூறுவேன். சற்று மிகையாக தெரிந்தாலும் அவளுடைய அந்த காலகட்டங்களில் இன்னல்களை கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் தனது நலனை முற்றிலும் தியாகம் செய்துவிட்டு தனது பிள்ளைகளின் கல்வியில் அதிக அக்கறை செலுத்தினாள் என்பது விளங்கும். நாங்கள் உருவாவதற்கு எங்கள் தாய்தான் ஆணிவேர் என்று கூறுவேன். விளக்கு ரெண்டையும் புளி போட்டு தேய்ச்சி வச்சுட்டே அம்மா, நான் சாயந்தரம் வாரேன் என்று கூறிவிட்டு பணிப்பெண் அம்மா எடுத்து வைத்திருந்த உணவு பண்டங்களை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். வேலை எதுவுமற்ற பகல் பொழுது என்னை இம்சித்தது. நேத்திக்கு அப்பா ஏதாவது சொன்னாரா? இல்லை, நீ அப்பாவை ஏதாவது சொன்னியா என்று அம்மாவிடம் கேட்டேன். எப்போதும் நான்கு திசைகளில் ஒலித்து கொண்டே இருக்கும் அம்மாவின் பேச்சு இப்போது அருகியபடி உள்ளது. அம்மாதான் எங்கள் வீட்டில் அதிகம் பேசுபவள். அப்பா தான் உண்டு, தனது கையில் இருக்கும் புத்தகம் ஒன்று என்று இருப்பார். ஆனால் அம்மாவிற்கு அரை மணி நேரம் பேசுவதற்கு அவங்க ஒருவரும் அருகில் இல்லை என்றால் பித்து பிடித்தவர் போல மாறிவிடுவார். எங்களது பழைய வாடகை வீடுகளில் எல்லாம் அக்கம் பக்கத்து பெண்டிருக்கு அம்மாதான் சபைநாயகி. நாம் வெளியில் பேசுவதற்கு கூச்சப்படும் சில அகக்கூறு விஷயங்களை அம்மா மெலிதான நகைச்சுவை இழையோடு கூறும்போது திக்கென்று இருக்கும். அக்கம் பக்கத்து பெண்டிரில் யாராவது, மாமி நேத்திக்கு மட்டினி பார்த்த படம் எப்படி இருக்கு என்று கேட்டு போய் படம் உப்பு சப்பு இல்லாமல் இருந்ததால் அம்மா, போடி இவளே படமாது, சின்ன குழந்தைக்கு முத்தம் கொடுத்த மாதிரி சப்புன்னு இருந்துச்சு என்று கூறுவாள். அம்மாவின் உலகமும் அப்பாவின் உலகமும் வெவ்வேறானது என்றாலும் பல நாகரீக மடிப்புகளின் அடியில் அவர்கள் உலகில் சிங்கம், புலி, ஓநாய், நாட்டுவாக்கிளி, பாம்பு, நரி என்று கொடிய விலங்குகள் உலாவியபடி இருக்கும். உடனே நீங்கள் என்னை கேள்வி கேட்க நிமிர்ந்து உட்காரக்கூடாது. எனக்கும் மிருகங்கள் உள்ளன. நானும் அவற்றை சமய சந்தர்ப்பம் பார்த்து அவிழ்த்து விடுவேன். மிருகங்களை கட்டுப்படுத்தி வாழ்வதில்தான் வாழ்க்கையின் அர்த்தமே உள்ளது என்றாலும் மிருகங்களே இல்லாத மனித உலகமே கிடையாது. தட்டையாக இதனை எழுதுவதால் படிக்கும் உங்களுக்கு புரியாமல் போகும் வாய்ப்பு உள்ளது. பதுங்குவதும் உருமுவதும் பாய்வதும் அடங்குவதும் அலறுவதுமான விலங்கு உலகை எண்ணுந்தோறும் அசிங்கமாகவும் பயிலுந்தோறும் ஆவேசமாகவும் இருக்கும். அனுபவித்து அறியும் உலகம் அது. இந்த மெய்ப்பாட்டை உணரும்போது வாழ்க்கை புரிந்துவிடும். அம்மாவிற்கு அம்மாவிற்கு என்றில்லை, பொதுவாக பெண்களுக்கு இந்த விலங்கு வாழ்க்கை எளிதில் பழகி வந்துவிடும். அக உலகின் விலங்குகளை பெண்கள் கட்டுக்குள் வைத்துக் கொள்வதைப் போல ஆண்களால் இயலாது. உடல் வலிமைதான் ஆயுதம் என்று நம்பி மோசம் போகிறவன் ஆடவன். நேத்திக்கு டயாலிசிஸ் முடிஞ்சிட்டு லக்ஷ்மணன் ஆட்டோமேன் ஆஸ்பத்திரியிலிருந்து வீட்டில் கொண்டு வந்து விட்டான். நேத்திக்கு உடலிலிருந்து ஃப்ளூயிட் எடுத்ததால் ரொம்ப களைப்பாக இருந்தது. ஆஸ்பத்திரியிலிருந்தே ஆட்டோமேன் தான் கைத்தாங்கலாக பிடிச்சிட்டு கொண்டு வந்து இருந்தான். வீட்டு படியேறும்போது கால் கொஞ்சம் தடுமாறியது. பக்கத்து வீட்டு கார்த்தி தான் அப்போ பக்கத்தில் இருந்தான். சட்டுன்னு என்னை கீழே விழாமல் பிடிச்சுண்டு கைத்தாங்கலாக கொண்டு போய் படுக்கையில் கிடத்தினான். எனக்கு கொஞ்சம் ஆசுவாசம் ஆகும் வரையில் அவன்தான் பக்கத்தில் அமர்ந்து பேச்சு கொடுத்து கொண்டிருந்தான். இது அரை மணி நேரம்தான் இருக்கும். அவன் போனதுக்கப்புறம் உங்கள் அப்பா ஒரு ஆட்டம் ஆடினார் பாரு. எனக்கு அவர் எதுக்கு கோச்சிக்கிறாருன்னு ஆரம்பத்தில் தெரியல. நானும் பேசாமல் இருந்துட்டேன். அவன் வயசு என்ன, என் வயசு என்ன என்றாள். எனக்கு முதலில் பக் என்று இருந்தது. மீதம் இருக்கும் கதையை நாளைக்கு பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே ஹைப்பும் பண்ணிவிடுங்க. இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை இந்த கதையோட மீதியை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.